الآن. السلام عليكم ورحمة الله وبركاته.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
كيف حالك يا شيخ؟
அல்ஹம்துலில்லாஹ் தய்யிப் யா ஷேக் அன்த.
الحمد لله طيبين ما شاء الله، بارك الله فيكم، حياك الله.
ஷேக், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு விஷயத்த சொன்னாங்க.
ஆ சொல்லுங்க. ஆ சரிங்க.
ஈமானுடைய சுவையை உணரக்கூடிய விஷயங்கள் மூணை சொன்னாங்க.
ஆ ஆ
அது நினைவு இருக்கா சார்?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த மூன்று விஷயங்கள் புகாரி, முஸ்லிம் போன்ற நபிமொழி தொகுப்புகளில் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். சலாசுன் மன்குன் நஃபீஹி ஹலாவத்துல் ஈமான் சொன்னாங்க.
ஆ
யாரிடத்துல ஒரு மூன்று தன்மைகள் இருக்கிறதோ அவங்க ஈமானுடைய சுவையை உணர்ந்தவராவார்கள்னு சொல்லிட்டு.
சரி,
அதில் முதலாவது விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கா?
நீங்களே சொல்லுங்க சார்.
ஆ சரி. முதலாவது விஷயம், அதாவது அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைவரையும் விடவும் மிகவும் நேசத்திற்குரியவர்களாக இருப்பது.
ஆ ஓ ம்
அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைவர்களையும் விட மிகவும் நேசத்திற்குரியாக இருப்பது தான் முதலாவது விஷயம்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது விஷயம் வந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருவரை நேசிப்பது.
ம் மாஷா அல்லாஹ், கரெக்ட், சரியா சொன்னீங்க. ஒருவர் மற்றவரை அல்லாஹுக்காக நேசிக்கணும். இந்த உலகத்தினுடைய எந்த ஆதாயங்களுக்கும் இல்லாமல், உலகத்தினுடைய எந்த ஆதாயங்களுக்காகவும் இல்லாமல் அல்லாஹுக்காக நேசிப்பது.
மூணாவது
அடுத்து மூணாவது ஒரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒருவரை இறை மறுப்பிலிருந்து மீட்டியதற்கு பிறகு திரும்பவும் அந்த இறை மறுப்பிற்கு செல்வதை கமா யக்ரஹு ஐ உல்கா ஃபின்னார், அதாவது அவர் என்ன செய்யணும், எப்படி நினைக்கணும் அப்படின்னு இருக்குன்னா,
நர ஆ
நான் அதாவது நெருப்பில் தூக்கி வீசப்படுவதை எப்படி வெறுப்பாரோ அது போல என்ன செய்யணுமா, அதை வெறுக்கணுமா.
அப்படி ஆ ஓ
அப்படி வெறுக்கக்கூடியவராக இருந்தால் இவங்க தான், இந்த தன்மை கொண்டவங்க தான் உண்மையிலேயே ஈமானுடைய சுவையை உணர்ந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அற்புதமான செய்தி.
ஆ
இதை மக்களுக்கு நம்ம சொல்லியே ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் இதை பார்க்குறாங்களோ இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கெல்லாம் இந்த செய்தி போய் சேரட்டும், போய் சேரட்டும்.
இந்த இதன் மூலமாக ஒரு செய்தி மக்களுக்கு போய் சேருது.
மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
மாஷா அல்லாஹ்.